சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், செங்கடலில் வணிக கப்பல் தாக்குதல், பிரித்தானிய ராணுவம் தகவல், தொடரும் பாடசாலை மீதான தாக்குதல், பன்னிரண்டு பேர் உயிரிழப்பு, ரஷ்ய எல்லைக்குள் நுழைந்த அமெரிக்க ஏவுகணைகள், ரஷ்யா வருகை தந்த சீன பிரதமர் வரவேற்ற புடின், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். செங்கடல் வழியாக பயணித்த வணிக கப்பல் தாக்குதலுக்குள்ளானதாக பிரித்தானிய ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் நடந்து வரும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போரின் நடுவே செங்கடலில் செல்லும் கப்பல்கள் தாக்கப்பட்டு வருகின்றன. ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக செயல்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் தொடர்புடைய கப்பல்கள் மீது இந்த தாக்குதலை நடத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் செங்கடல் வழியாக பயணித்த வணிக கப்பல் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் குறித்த வணிக கப்பல் மிதந்து எரிகிறது என பிரித்தானிய ராணுவம் தெரிவித்துள்ளது. பிரித்தானிய ராணுவத்தின் ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் கூறுகையில், கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் துறைமுக நகரமான ஹொடைடாக்கு மேற்கே நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சிறிய படகுகளில் வந்தவர்கள் முதலில் சிறிய ஆயுதங்களுடன் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். நான்கு எறிகணைகளும் கப்பலை தாக்கின. ஆனால் ட்ரோன்களா அல்லது ஏவுகணைகளா என்பது உடனடியாக தெரியவில்லை. இந்த தாக்குதலில் உயிரிழப்பு இல்லை, மாலுமிகள் பாதுகாப்பாக உள்ளனர் என தெரிவித்துள்ளது. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் போராளிகள் பதுங்கியிருப்பதாக கூறி தொடர்ந்து காசாவில் மக்கள் வசிக்கும் இடங்களை தாக்கி வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக காசாவில் தற்காலிக குடியிருப்பாக மாற்றப்பட்ட பாடசாலை மீது இஸ்ரேலிய ராணுவம் ராக்கெட் தாக்குதல் நடத்தியதில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதல் தொடர்பாக பாதுகாப்பு நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் மக்மூத் பசல் வழங்கிய தகவலில், காசா நகரின் மேற்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதியில் இருந்து குண்டு வீசி தாக்கப்பட்ட முஸ்தபா ஹபீஸ் பாடசாலையிலிருந்து பன்னிரண்டு பேரின் உடல்களை எடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. காசாவில் நடைபெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீன மக்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறி பாடசாலைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஹமாஸ் படைகளின் உத்தரவு மற்றும் கட்டுப்பாட்டு மையமாக செயல்பட்டு இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான தாக்குதலை முன்னெடுப்பதால் பாடசாலை குறிவைத்து தாக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் பாடசாலையில் இருந்து கொண்டு செயல்பட்டு வந்த பயங்கரவாதிகள் மீது இதன் மூலம் துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. பாடசாலையின் இரண்டாவது தளத்தின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏழு பேர் கொல்லப்பட்டதாகவும் பதினைந்து பேர் படுகாயமடைந்ததாகவும் மக்மூத் பசல் முன்னதாக வழங்கிய தகவலில் தெரிவித்திருந்தார். உயிரிழப்புகளில் சரியான எண்ணிக்கை இன்னும் சரிபார்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் குறுகிய இடத்தில் பொதுமக்களை கழுத்தை நெரிப்பதில் இஸ்ரேல் தொடர்கிறது என காசா அரசு ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தொடர்ந்து ஒன்று புள்ளி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை இடம்பெயர்ந்து வருவதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் அதன் அதிகாரப்பூர்வ டெலிகிராம் சேனலில் ஒரு அறிக்கையில் முற்றுகையிடப்பட்ட கடலோர பகுதியின் பத்தில் ஒரு பங்கிற்கு மேல் இல்லாத குறுகிய இடத்தில் பொதுமக்களை கழுத்தை நெரிப்பதை தொடர்கிறது என்று கூறியது. இந்த குற்றத்தின் பேரழிவு விளைவுகளுக்கு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் பொறுப்பாக்குவதாக அலுவலகம் கூறியது. உலகின் மிகப்பெரிய இராணுவ சக்திகளில் ஒன்றான ரஷ்யாவின் எல்லைக்குள் நுழைந்து சிறிய அண்டை நாடான உக்ரைன் அதன் நிலப்பரப்புகளை கைப்பற்றி வருகிறது. ரஷ்யா உக்ரைன் யுத்த பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இரு தரப்புகளும் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். ரஷ்ய தலைநகர் மீது முன்னெப்போதும் இல்லாத வகையில் உக்ரைன் ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் புதன்கிழமை அன்று வான் பாதுகாப்பு படைகள் மாஸ்கோ மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியின் மீது தாக்குதல் நடத்த வந்த பதினோரு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறியது. சில கிரெம்ளினுக்கு தெற்கே முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொடோல்ஸ்க் நகரின் மீது விழுந்ததாக கூறப்படுகிறது. ஆளில்லா விமானங்கள் மூலம் மாஸ்கோவை தாக்கும் மிகப்பெரிய முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும். இந்த தாக்குதலில் சேதமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை என்று டெலிகிராம் செய்தியிடல் சேனலில் மாஸ்கோ மேஜர் செர்ஜி சோவியானின் தெரிவித்துள்ளார். மாஸ்கோ மீது ஆளில்லா விமான தாக்குதல் அரிதானவை. கடந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் குறைந்தது எட்டு ஆளில்லா விமானங்கள் தாக்கியதை விடவும் இந்த தாக்குதல் முந்தைய தாக்குதலை விட மிகப்பெரியதாகும். புதனன்று நடந்த சரமாரி தாக்குதல் ரஷ்யா மீதான பரந்த தாக்குதலின் ஒரு பகுதியாகும். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அதன் வான் பாதுகாப்பு பிரிவுகள் நாற்பத்தி ஐந்து உக்ரைனிய ஆளில்லா விமானங்களை ஒரே இரவில் அழித்ததாக கூறியது. இதேவேளை உக்ரைன் முற்றிலுமாக தோற்கடிக்கப்படும் வரை இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவரும் முன்னாள் ரஷ்ய அதிபருமான டிமிட்ரி மெத்வெதேவ் புதன்கிழமை தெரிவித்தார். இந்நிலையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள பொறியியல் உபகரணங்களை அழிப்பதற்காக உக்ரைனிய படைகள் அமெரிக்கா தயாரித்த ஹிமார்ஸ் ஏவுகணைகளை பயன்படுத்துவதாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைனிய ராணுவம் வெளியிட்ட சிறப்பு டெலிகிராம் பதிவில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி இருபத்தி எட்டு தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர்கள் வரை முன்னேறி மேற்கு ரஷ்யாவில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியதிலிருந்து உக்ரைன் தமது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் உக்ரைன் மீது ரஷ்யா கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. எனினும் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அமெரிக்கா தயாரித்த ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பாக அந்த நாடு நேரடியாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் அதன் கொள்கைகள் மாறவில்லை என்றும் ரஷ்யாவின் தாக்குதல்களில் இருந்து உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறது என்றும் கூறப்படுகிறது. மறுபுறம் உக்ரைனுடனான மோதல் தொடங்கியதிலிருந்து பெய்ஜிங்கை ஒரு பொருளாதார உயிர் நாடியாக மாஸ்கோ கருதுகிறது. சீனாவுடனான ரஷ்யாவின் பொருளாதார மற்றும் வர்த்தக தொடர்புகள் பலன்களை தருவதாக விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மேற்கிலிருந்து கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்வதால் இரண்டு வர்த்தகத்தையும் சாதனை உச்சத்தில் உயர்த்தியது. விளாடிமிர் புடின் கடந்த மே மாதம் சீனாவின் ஜனாதிபதி ஜின்பிங்கை சந்தித்தார். அப்போது கூட்டாண்மையை குழப்பமான உலகில் நிலைப்படுத்தும் சக்தியாக புடின் வடிவமைத்தார். இந்த நிலையில் ரஷ்யாவின் கிரெம்லின் நகருக்கு வருகை தந்த சீனாவின் பிரதமர் லீ கியாங்கிற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவருடன் கைகுலுக்கிய ஜனாதிபதி புடின் பேசிய போது, எங்கள் வர்த்தக உறவுகள் வெற்றிகரமாக வளர்ந்து வருகின்றன. இரு தரப்பிலும் உள்ள இரண்டு அரசாங்கங்களும் வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகளில் செலுத்தும் கவனம் முடிவுகளை தருகிறது என்றார். மேலும் அவர், எங்கள் மாநிலங்கள் பாரிய அளவிலான கூட்டு திட்டங்கள், பொருளாதார மற்றும் மனிதாபிமான துறைகளில் திட்டங்களை உருவாக்கியுள்ளன. நாங்கள் பல ஆண்டுகளாக எதிர்பார்க்கிறோம் என்றும் கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.